அனைவருக்கும் வணக்கம். சீனாவில் எஸ்சிஓ மாநாட்டில் கலந்து கொள்ள MODI சென்ற பொழுது தியான்ஜின் நகரில் மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அந்த வரவேற்பை பார்த்த ஒரு சீன பெண் ஒரு பத்திரிகையில் பேசுகின்ற பொழுது, I love Modi, I love India, இந்தியாவை மிகவும் நேசிக்கிறேன், மோடியை மிகவும் நேசிக்கிறேன் என்று சொன்னது சீனாவில் மிகப்பெரிய வைரலானது. ஒரே நாளில் அந்த பெண் சீனா முழுவதும் பிரபலமாகிவிட்டார். அவர் கணவர் ஒரு இந்தியர், ஆனால் அவர் ஒரு சீன பெண். அதாவது தியான்ஜின் நகரில் பிரதமர் MODI வருகின்ற பொழுது மிகப்பெரிய அளவில் சிகப்பு கம்பால வரவேற்பு தரப்பட்டது. அப்பொழுது கலாச்சார நிகழ்வு நிகழ்ச்சியான இந்தியாவின் கதக், ஒடிசி பாரம்பரிய நடனங்கள் அங்கே நடத்தி காட்டப்பட்டன. அதை பார்த்த அந்த பெண் மோடியை பார்த்தவுடன் கிட்டத்தட்ட அவர் அழுதே விட்டார். அந்த அளவுக்கு ஒரு ஆனந்த கண்ணீராக விட்ட அவர், நான் இந்தியாவை மிகவும் நேசிக்கிறேன், மோடியை மிகவும் நேசிக்கிறேன் என்று சொன்னது சீனாவில் அந்த பெண் ஒரே நாளில் பிரபலமாகிவிட்டார். அது மட்டுமல்லாமல் பிரதமர் MODI வருகின்ற பொழுது கதக், ஒடி ஒடிசி நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அது குறிப்பாக ஒடிசி குழுவின் நடனமாடிய சீன பெண் ஜங் ஜிங் குய் என்பவர் MODI வருகின்ற பொழுது இந்த நடனத்தை ஆடியது எங்களுக்கு மிகப்பெரிய பெருமையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒடி இந்த ஒடிசி நடனத்தை மேற்கு வங்கத்தில் உள்ள ஒடிசி நடன குரு சஞ்சிதா பட்டாச்சாரியாவிடம் கல்கத்தாவில் பதிமூணு ஆண்டுகள் நான் இதை கற்றுக்கொண்டேன். அதன் பிறகு சீனாவில் MODI வருகின்ற பொழுது அவருக்கு முன்பாக நடனமாடுவதற்காக எங்கள் குழு இரண்டு மாதங் மாதங்கள் கடுமையாக பயிற்சி எடுத்து ஒத்திகையானது நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் MODI கலந்து கொண்டது, அவருக்கு அளித்த வரவேற்பில் நாங்கள் பங்கு கொண்டதும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சி என்று அவர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு கூறினார். அதேபோல் கதக் டான்சர் ஆடிய சீனப்பெண் தூ ஜீனன் என்பவர், MODI நிகழ்ச்சியில் நாங்கள் பங்கு கொண்டது எங்களுக்கு மிகப்பெரிய அனுபவம், இதுவும் எங்களால் மறக்க முடியாது என்று கூறியுள்ளார். அதை தவிர MODI நிகழ்ச்சி வரவேற்பு நிகழ்ச்சியில் தபேலா வாசிப்பவரான சீனாவைச் சேர்ந்த ஜவுன் ஜிங் என்பவர், எங்கள் நிகழ்ச்சியை MODI நின்று மிகவும் ரசித்து பார்த்தார்கள், எங்களுக்கு கிடைத்தது மிகப்பெரிய கௌரவம் என்று கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் MODI கூறுகின்ற பொழுது, எங்கள் நிகழ்ச்சியை பொறுமையாக கேட்டு ரசித்ததால் Modi is such a nice person என்று அவர் பாராட்டியுள்ளார்.